வணக்கம் நேயர்களே. இந்திய அணி இப்பொழுது மகிழ்ச்சியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது T20 உலக கிண்ணத்தையும் வென்ற ஒரு சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் இந்திய அணி துள்ளி குதித்திருக்கிறது. இந்திய ரசிகர்கள், இந்திய நாட்டவர்கள் மற்றும் இந்திய ரசிகர்கள், உலகளாவிய ரசிகர்கள் பெரும் கொண்டாட்டங்களை எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். கேக் வெட்டி தங்களுடைய இன்பங்களை வந்து மகிழ்ச்சிகளை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்களாம். இந்த நேரத்தில் தோற்ற அணிக்கு ஆறுதலை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வகையிலும் அடுத்த கட்டத்தில் அவர்கள் வெல்ல வேண்டும் என்று ஆறுதல் கொடுக்கின்றவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க, இந்திய ரசிகர்கள் இரண்டாவது உலக கிண்ணத்தை வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கொண்டாட்டம் முடிவதற்குள் முதலாவது பேரிடியாக விழுந்த செய்திதான் விராட் கோலி தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கின்றார். T20களில் விளையாட மாட்டேன் என்ற ஓய்வை அறிவித்திருக்கின்றார். அது கோலியினுடைய ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றமாகவும் அதிர்ச்சியாகவும் அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் அடுத்த அதிர்ச்சியாக ரோஹித் சர்மா அவரும் தன்னுடைய ஓய்வை வந்து அறிவித்திருக்கின்றார். அப்போ இரு பெரு துருவங்கள் தங்களுடைய ஓய்வை அறிவித்ததால் இந்திய அணியினுடைய நிலை என்ன என்றதான கேள்விகள் ஒரு பலத்த கேள்வியாக இந்திய ரசிகர்கள் மத்தியில் எழுந்தன. இந்திய நாடே ஸ்தம்பித்து போன மாதிரியான செய்தி, விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இந்திய அணி T20 போட்டிகளில் விளையாட மாட்டார்கள் என்றதான செய்தி. சரி, அதை ஒரு வாரம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக இருப்போம் என்று நினைத்தால் 35 வயதுடைய இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் சகோதரி ஆட்டக்காரர் ரவீந்திர ஜடேஜா தானும் விளையாட மாட்டேன் என்று ஓய்வை அறிவித்திருக்கிறார். இந்த செய்தியினால் மிகவும் கொதிப்படைந்த ஒரு நிலையில் இந்திய ரசிகர்கள் மாறி இருக்கிறார்கள். என்னடா அப்படின்டா கோலியும் இல்லை, ரோஹித் சர்மாவும் இல்லை, ஜடேஜாவும் இல்லையா, என்ன நடந்தது என்று சொன்னால் ஜடேஜா வந்து சொல்லிக்காரு, நான் இப்போ ஓய்வை அறிவித்தது வந்து T20 போட்டிகள் மட்டும்தான் விளையாட மாட்டேன், மற்றபடி டெஸ்ட் போட்டிகளிலோ ஒரு நாள் போட்டிகளிலோ விளையாடுவதற்கு நான் ஓகே, நான் ரெடியாக இருக்கிறேன் மாதிரி சொல்லியிருக்கிறார். இதில் வந்து ஜடேஜா வந்து ஆல்ரவுண்டர், அது மிக முக்கியமானது. என்று சொன்னால் ஒரு வீரர் இல்லை என்று சொன்னால் அந்த வீரருடைய இதை கவனிப்பது வந்து அல்லது அந்த இடத்தை பூர்த்தி செய்வது வந்து மிக முக்கியமான விஷயம். ஜடேஜா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொன்னால் 74 போட்டிகளை வந்து விளையாடி இருக்கிறார். T20 போட்டி வந்து 74 போட்டிகளை விளையாடி கிட்டத்தட்ட 515க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் வந்து பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் 54 இலக்குகள் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு சகோதரி ஆட்டக்காரரான ஜடேஜாவினுடைய T20 போட்டிகளுக்கான ஓய்வு இந்திய அணிக்கும் ஒரு பாதகமாக அமையும், ஒரு பலவீனமாக அமையும், இந்திய ரசிகர்களுக்கும் ஒரு ஏமாற்றமாக அமைந்திருக்கிறது. எனவே இரண்டாவது உலக கிண்ணத்தை வெற்றி பெற்றாலும் அந்த மகிழ்ச்சி வந்து நிலைக்க விடாமல் கோலியும் ரோஹித் சர்மாவும் ஜடேஜாவும் ஓய்வை அறிவித்திருப்பதானது உண்மையிலேயே கஷ்டமான விஷயம்தான், ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கும், மனம் சங்கடமாகத்தான் இருக்கும். என்ன செய்வது, வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும், ஏமாற்றங்களும் இன்பங்களும் வரும் இல்லையா? அப்படி எங்களுடைய மனதை நாங்கள் தேற்றிக்கொள்ள வேண்டியதுதான். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன் செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம்.